வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh advance Tamil, so old advance Tamil, ஓகேவா? ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது two thousand six seven old edition. இது நமக்கு இதுலேருந்து தான் இப்போ வந்து குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு கொஷின் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக டுவெல்த் அட்வான்ஸ் தமிழ்லேருந்து கேட்டிருந்தாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா எதையுமே விட வேண்டாம், ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் இருக்க new Tamil book, old Tamil book, plus என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா eleventh twelfth new advance Tamil and இந்த ஓல்டு அட்வான்ஸ் தமிழையும் பார்த்துக்கலாம். இல்லை நம்ம இலக்கணம் பார்ட் மட்டும் பார்த்துக்குவோம். ஸோ இலக்கணம் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஃபுல்லாகவே ரூல் பண்ணுது இந்த சிலபஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இலக்கணத்தில் வந்து அவங்க குரூப் டூ அளவுக்கு டெப்த்தாக கேட்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா குரூப் ஃபோர் நமக்கு ஸோ எல்லாத்துலேயுமே எஸ்எல்சி எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் தான் கொடுக்குறாங்க. ஆனால் எஸ்எல்சி எஸ்எஸ்எல்சியை விட தாண்டி போய் தான் கேட்குறாங்க. ஓகே, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கலாம். இப்போ இதை படித்து வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ கேட்குறாங்க கேட்கல அப்படிங்கிறத தாண்டி ஜஸ்ட் ஒரு நாலேஜுக்காக நம்ம வந்து படித்து வைக்கல, தப்பு கிடையாது. டைம் நிறைய இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் வந்து இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு இலக்கணம் அப்படிங்கிறதுல கற்றல் முறை, நம்ம பவணந்தி முனிவர் நன்னூலில் சொன்ன சில விஷயங்கள் தான் ரொம்ப குட்டியாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து பார்க்கலாம், ஓகேவா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம். உலகில் வாழும் எந்த மாந்தரும் தம் தாய்மொழியை தம் தாயிடமிருந்து சுற்றி வாழும் அம்மொழி பேசும் மக்களிடமிருந்தும் தம் குழந்தை பருவம் முதலே இயல்பாக கற்றுக்கொள்கிறார். ஆக்சுவலாக இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொழி அப்படிங்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பேச ஆரம்பிக்கும் போது இலக்கண முறைப்படி பேசுவோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பட் ஒரு மொழி ஒரு ச முழுமை அடையணும் அப்படின்னா நம்ம இலக்கண முறைப்படி பேசினாதான் அதை வந்து முழுமை அடைய செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த மொழியோட தன்மை அப்படிங்கிறது சிறப்பு பெறும். அதை தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும் தமிழ் மொழி அப்படிங்கிறது உலகத்திலேயே உயர்தனி செம்மொழியில் ஒன்றாக இருக்குது. பல வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது முற்பட்டு நிலைத்து நிற்கக்கூடிய மொழிகளில் ஒன்றாக நம்ம தமிழ் மொழி இருக்குது அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஸோ தமிழ் இலக்கணம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே இருக்காது. ஸோ அதுதான் நமக்கு இந்த எக்ஸாம்லேயே தெரிஞ்சிருக்கும். இலக்கணம் வந்து ஒரு பவுண்ட்ரிக்குள்ளேயே கிடையாது. விட்டாக பெயர், விடாதாக பெயர், இருமடியாக பெயர், ஸோ அந்த மாதிரி எல்லாம் கேட்டிருந்தாங்கல்ல. ஸோ ஜஸ்ட் லைக் that அந்த மாதிரி தான். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில நெறிமுறைகளை கொடுத்துருப்பாங்க. இலக்கணம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு விஷயத்தை நம்ம ஏனோ தானோ அப்படின்னு பண்ணாமல் முறைப்படியாக பண்ணுறதுக்கான ஒரு இதுதான். அண்ட் இதில் வந்து நம்ம இலக்கணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முக்கியமாக எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படிங்கிற ஒரு ஐந்து பார்ட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. அதுதான் முக்கியமானது.
ஸோ இடைக்காலத்தில் எழுத்து சொல் இலக்கணங்களுக்கு நன்னூலும், யாப்பு இலக்கணத்திற்கு யாப்பெருங்கலக்காரிகையும், அணி இலக்கணத்திற்கு தண்டியல் அலங்காரமும் புகழ் பெற்று விளங்கின. ஓகேவா? இல இது எல்லாமே எந்த காலம் அப்படின்னா இடைக்காலத்தில். ஓகேவா? எழுத்து சொல்லுக்கு நன்னூல், யாப்பு இலக்கணத்துக்கு யாப்பெருங்கலக்காரிகை, அணி இலக்கணத்துக்கு தண்டி அலங்காரம். ஸோ நன்னூல் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இதை எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் நூல் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். இதில் வந்து ஐந்து இலக்கணங்களையும் கூறுவது எது அப்படின்னா சிறப்பு பாயிரம் அப்படிங்கிறது குறிப்பிடுது. ஓகே, ஆனால் இன்னைக்கு நமக்கு எழுத்து சொல் அப்படிங்கிற இரண்டு இலக்கணங்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இலக்கண நூலின் ஆசிரியர் யாருன்னா பவணந்தி முனிவர். ஸோ பவணந்தி முனிவர் நமக்கு தெரியும். ஸோ அவரோட பெயர் தான் பார்த்தீங்க அப்படின்னா பவனநந்தி அப்படிங்கிறது தான் காலப்போக்கில் பவணந்தி அப்படின்னு ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதே மாதிரி அவருக்கு சொல்லி கொடுத்தவங்க யாருன்னா சண்மதி அப்படிங்கிற இவரோட தந்தை. ஓகேவா? ஸோ என சிலரும் ஆசிரியர் அவருக்கு வந்து ஆசிரியர் என சிலரும் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி, அதாவது சண்மதி அப்படிங்கிறவங்க வந்து அவரோட தந்தை அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க, சிலர் ஆசிரியர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொண்டை மண்டல சதகம் சண்மதி மாமுனி தந்த மைதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதால அவர் வந்து அவரோட அப்பா தான் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ இவர் பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொண்டை மண்டலத்தை சேர்ந்த அரக்கோணம் வட்டம் சோழசிங்கபுரத்திற்கு அருகே உள்ள சனகாபுரம் எனும் ஊரினர் என ஆய்வாளர் கூறுகின்றனர். ஸோ நந்தி என்பது சமணத்துறவிகளுக்குரிய பெயர் அப்படிங்கிறதுனால இவரை வந்து சமணத்துறவி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் இந்த நூலிலுமே சமண சமய கருத்துக்கள் உள்ளமை உறுதிப்படுத்துகிறது. ஸோ இவர் வந்து இதை யார் கேட்டுக்கொண்டதுனால நன்னூலை இயற்றினார் அப்படின்னா சீயகங்கன் அப்படிங்கிற மன்னன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தான் இயற்றியிருப்பார். இது நமக்கு நியூ லெவன்த்து புக்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க, லெவன்த்து டுவெல்த்து தமிழ் புக்கில் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ மூன்றாம் குலோத்துங்கன் எனும் சோழ மன்னனோட சிற்றரசனாக கங்க நாட்டை ஆட்சி செலுத்தியவன் தான் சீயகங்கன். ஸோ கங்க நாடு அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இன்னையோட கோலார் அப்படிங்கிற கோலார் கோல்ஃபீல்டு இருக்கு இல்லையா, அது தெரியும் இல்லையா? ஸோ அந்த ரீஜியனில் தான் இந்த கங்க நாடு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அண்ட் இம்மன்னனை அமராபரணன் என்றும் அருங்கலை வினோதன் என்றும் பாராட்டுவர். ஸோ கேட்கலாம், அமராபரணன் என அழைக்கப்படுபவர் யார், இல்லைனா அருங்கலை வினோதன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுபவர் யார் அப்படிங்கிறது கேட்கலாம். ஓகேவா? யாருன்னா சீயகங்கன். இவரோட காலம் பன்னெண்டாம் நூற்றாண்டு. இதே தான் நூலின் காலமும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ I think அந்த தமிழ் லெவன்த்து தமிழ் புக்கில் பதிமூன்றாம் நூற்றாண்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா தலைமாணாக்கர். இவர் வந்து மாணவர்களோட வகையை வந்து வகைப்படுத்தி இருப்பார். தலைமாணாக்கர், இடைமாணாக்கர், கடைமாணாக்கர் அப்படின்னு சொல்லி. ஸோ தலைமாணாக்கர் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க? ஆக்சுவலாக இதை சொல்கிறது நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது. அன்னப்பறவை என்ன பண்ணும் அப்படின்னா பாலையும் தண்ணியையும் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா தண்ணியை ஒதுக்கிட்டு பாலை மட்டும் எடுத்து குடிக்கும். ஓகேவா? அதே போல் பசு மேய்ச்சலுக்கு அனுப்புனீங்க அப்படின்னா என்ன பண்ணும்? ஸ்பீடாக போய் அதுக்கு எங்கெல்லாம் பச்சை புல் கிடைக்குதோ எல்லாத்தையும் மேய்ஞ்சிரும். ஓகேவா? மேய்ஞ்சி வாய்க்குள்ளே வச்சுட்டு ஒரு இடத்துல ஓரமாக போய் உட்காந்து அசை போடும். ஸோ இந்த தலை மாணாக்கர்கள் அப்படிங்கிறவங்க என்ன அப்படின்னா இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒ ஒவ்வொன்றா நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி அவங்க வந்து அவங்களோட நாலேஜை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ தலை மாணாக்கர்களுக்கு யார் எடுத்துக்காட்டாக சொல்லப்படுறா அப்படின்னா இந்த அன்னப்பறவையும் பசுவும் தான் எடுத்துக்காட்டாக சொல்லப்படுது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இடைமாணாக்கர். இடைமாணாக்கர் அப்படிங்கிறவங்க யாருன்னா கிளியும் மண்ணுக்கும் ஒப்பானவங்க. இப்போ கிளி என்ன பண்ணுது, நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதே தான் திருப்பி சொல்லும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த இடைமாணாக்கர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அதை மட்டும் தெரிஞ்சுப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பெருசாக ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இவங்க எல்லாரும் இடைமாணாக்கர். அந்த இடைமாணாக்கரை தான் மண் மற்றும் கிளிக்கு ஒப்பா சொல்கிறாங்க. அடுத்தது கடைமாணாக்கர்கள். ஸோ கடைமாணாக்கர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பொத்தல் குடத்தில் ஒரு ஓட்டை இருக்கிற குடத்தில் தண்ணியை ஊற்றுனா என்ன ஆகும், அது வந்து அப்படியே வெளியே போயிடும். அதே போல் ஆடு ஒரு செடியில் தழை நிறைந்திருந்தாலும் அதை மட்டும் மேயாமல் என்ன பண்ணும், ஒரு செடியை மட்டும் மேயாமல் அப்படியே அதுக்கு கண்ணில் படுற எல்லாத்தையும் போய் மேய்ஞ்சிட்டு வரும். ஓகேவா? எருமை என்ன பண்ணும், நீர் அருந்த சென்றால் அந்த தண்ணியை மட்டும் குடிக்காமல் குளத்துல உள்ள அத்தனையும் கலக்கி விட்டுட்டு போ போயிடும் இல்லையா? அந்த சேராக்கிட்டு அதுக்கப்புறம் நீர் குடிக்கும். அப்புறம் பன்னாடை தேன் முதலிய நல்ல பொருட்களை கீழே விட்டு விட்டு அவற்றின் கழிவுகளையும் கசடுகளையும் மட்டுமே நிறுத்தி கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் ஆசிரியர் கற்றுத்தர்ற கல்வியை தன் நெஞ்சில் பதிக்காமல் தகுதி நிறைந்த ஒரு ஆசிரியரிடம் கற்க வேண்டுவனவற்றை கேட்டறிந்து கற்காமல் பலரிடம் சென்று அக்கல்வியை பெற விரும்புவதும் தம் ஆசிரியரை வருத்தி கல்வி பெறுவதும் யாரோட இயல்பு, கடை மாணாக்கரோட இயல்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அவங்கள பொத்தல் குடம், ஆடு, எருமை, பன்னாடை இதுக்கெல்லாம் ஒப்பா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருப்பாங்க பாருங்கள் இந்த பாட்டில். அன்னம் ஆவே மண்ணொடு கிளியே இல்லி குடம் ஆடு எருமை நெய்யரி அன்னர் தலை இடை கடை மாணாக்கர். அப்போ அன்னமும் ஆவும் வந்து தலைமாணாக்கர். ஆனா இது பசு, மண்ணும் கிளியும் இடைமாணாக்கர். இல்லி குடம் அதாவது அந்த பொத்தல் விழுந்த குடம், ஆடு, எருமை, நெய்யரி இவங்கெல்லாம் வந்து கடைமாணாக்கர். ஓகேவா? அதே மாதிரி தான் பாடம் கேட்கும் முறையையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ எப்படி பாடம் கேட்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சீக்கிரமாக போய் ஆசிரியரை வணங்கிட்டு நுட்பமாக கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி, தண்ணீர் தாகம் எடுத்தவன் எப்படி ஆர்வமாக தண்ணீர் குடிக்கிறானோ அந்த மாதிரி ஆர்வமாக கல்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இதில் என்ன கொஷின்ஸ் இருக்குன்னு பாருங்கள். பவனந்தியார் தலை மாணாக்கருக்கு காட்டும் உவமை எது அப்படின்னா அன்னம். ஓகே, நன்னூலார் மூவகை மாணாக்கர்களுக்கு ஒப்புமையாக குறித்தனவற்றுள் நான்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்று மட்டும் ஏனைய தன்மையிலிருந்து வேறுபட்டது. அது என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அன்னம், ஆடு, எருமை, நெய்யரி. இதில் வேறுபட்டது அன்னம் தான். ஏன்னா ஆடு, எருமை, நெய்யரி மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா கடை மாணாக்கர்களுக்கு உள்ளது. அன்னம் தான் வந்து தலைமாணாக்கருக்கு எடுத்துக்காட்டு. ஸோ இதில் சரியாக இணைக்கப்பட்டது எழுதுனா ஆ தலைமாணாக்கர் இல்லையா? மண் அப்படிங்கிறது இடைமாணாக்கர், கிளியும் இடைமாணாக்கர் தான், எருமை வந்து கடைமாணாக்கர். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் இருக்கிறது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து எழுத்து அப்படிங்கிறது, இதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.